Hi friends, happy morning. Welcome to all to all channel friends. பாருங்கள், இது வந்து புனர்நவா மூக்கரட்டை கீரைன்னுவாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா அல்சருக்கு பெஸ்ட்டு. பின்ன வந்து மெயினாக கிட்னி ப்ராப்ளம்க்கு ரொம்ப ரொம்ப நல்ல கீரை இது. இது எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. எனக்கு இது கிடைச்சிச்சு, நான் வந்து இதை செஞ்சிட்ருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு வச்சுருக்கேன், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், பின்ன வந்து மல்லி செடி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் துவரம் பருப்பை வந்து மஞ்சத்தூள் பெருங்காயம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சம் உப்பும் சாம்பார் பொடியும் போட்டு நம்ம இதை செஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கீரையை வந்து நம்ம மிக்சியில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நான் குக்கரில் போட்டாச்சு. இது ஜஸ்ட் ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சுனாலே நம்மளுக்கு போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கீரை தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இதில் வந்து நம்ம பருப்பு சேர்த்து இது பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இதை நல்லா கரண்டியில் இல்லை மத்தில் கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுறலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிருந்தோம் நம்ம அதில் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கடுகு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் தட்டி வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடுகு சீரகம் எல்லாமே நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து இந்த கடைஞ்சி வச்சுருக்க அந்த கீரையும் பருப்பையும் இதோட சேர்த்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாறு நெத்தி பருப்பு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தோடவும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, நெக்ஸ்ட்டு சப்பாத்தி, பூரி எல்லாத்தோடும் இது சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு இது மருந்துக்குண்டான ஒரு கீரை கிடச்சிச்சின்னா யாரும் விடாதீங்க ப்ளீஸ். இதை செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ஆல் டு ஆல் சேனல். இதில் வர எல்லா ஐட்டம்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது, மெடிக்கேட்டட் வேல்யூடு, ஹெல்த் வைஸ் நான் பார்த்து பார்த்து செய்வேன். ஓகேவா? Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.